ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சதுர்புஜம் சசிவர்ணம் பிரசந்தவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தஹே. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆவணி மாதம் பதினேழாம் தேதி இன்று ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலய தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள், ஊனமுற்றோர், முதியோர், குழந்தைகள், ஆதரவற்றவர்களுக்கு நூற்றி பத்தாவது அமாவாசையாக அன்னதானம் வழங்க செய்ய துவங்கிவிட்டோம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் அருளாசியோடும் அங்காள பரமேஸ்வரியின் நல்லாசியோடும் பக்தர்கள், தன்னார்வர்கள், தொண்டர்கள், நண்பர்களுடைய மிகப்பெரிய ஆதரவும் பொருளாசியோடும் நூற்றி பத்து மாதங்களாக தொடர்ந்து இந்த அன்னதானம் வழங்கி வருவதற்கு உதவியாக இருந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். ஓம் நம சிவாய.